அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளிலே தெளிவு இல்லாத காரணத்தினால் பரம்பரை முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய சில பேர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்ற காரியங்களிலே ஈடுபட்டு வருகிறார். இதற்கு என்ன அடிப்படையாக திகழ்கிறது என்பதை கடந்த சில வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். முதலிலே ஒரு மனிதரை மகான் என்றும் நல்லவர் என்றும் இவர்களாக தீர்மானிக்கும் பொழுது இவர்களிடத்தில் இணை கற்பிக்கின்ற தௌஹீதை விட்டு தடம் புரள்கின்ற நிலைமை ஏற்படுகிறது. இப்போ ஒரு மனிதனை, எந்த மனிதனையும் அல்லாஹ்வும் ரசூலும் தான் மகான் என்று சொல்ல முடியுமே தவிர வேறு யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது என்பதை தெளிவாக நம்ம பார்த்தோம். இரண்டாவதாக, ஒரு மகான் என்று இருந்தால் கூட இறை தூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை மகான் என்று சொல்லி காட்டினார்களோ அந்த பெரியார்கள் எல்லாம் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்தார்களா? இறைவன் செய்கிற வேலையை அவர்கள் செய்ய முடியுமா? அப்படி செய்வதற்கான அதிகாரம் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்ததா என்ற இரண்டாவது அடிப்படையை நம்ம பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு ஏற்பட்ட மாதிரியான பலவிதமான கவலைகளும் பலவிதமான துன்பங்களும் பலவிதமான கஷ்டங்களும் அவர்களுக்கு ஏற்பட்டன. அந்த கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் அவங்க கண்ணீர் விட முடிந்ததை தவிர, அழ முடிந்ததை தவிர, அவங்க விரும்பின மாதிரியான ஒரு முடிவை அவங்களுக்கு எடுக்க முடியலை. அது அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது என்பதை அவங்க வாழ்ந்து காட்டி நமக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். இதுக்கு உதாரணமாக சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீண்ட காலமாக ஆண் குழந்தை இல்லாமல் இருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுக்குறான். அவங்களுக்கு ஜைனபு, ருக்கையா, உம்மு குல்சும், பாத்திமா என்று 4 பெண் குழந்தைகள் இருந்தார்கள். ஆனால் ஆம்பளை பிள்ளை அவங்களுக்கு இல்லாமல் இருந்ததுனால மதீனாவுக்கு வந்த பிறகு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுக்குறான். அந்த ஆண் குழந்தைக்கு தம்முடைய பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரையே சூட்டணுங்கிறதுக்காக இப்ராஹிம்னு அந்த பேரை வைக்கிறாங்க. அவ்வளோ அன்பு வைத்திருந்த காரணத்தினால அவங்க பாட்டனார் பேரே அந்த குழந்தைக்கு சூட்டி இப்ராஹிம்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தையின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாக அன்பு வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த குழந்தை பால் குடிக்கிற பருவத்தில் இறந்து போய்விடுகிறது. நம்ம இங்கே தான் நினைக்கணும், ஒரு மனிதன் குழந்தை வேண்டும்னு ஆசைப்படுகிறான். அந்த ஆசை நியாயமான ஆசை. அந்த குழந்தை அது பொம்பளை பிள்ளையா இருக்கிற ஒருத்தருக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். அந்த குழந்தை நமக்கு நீண்ட காலம் நீடிக்கணும், நம்மளோட வாழணும், அந்த குழந்தையோட வளர்ச்சியை பார்த்து நம்ம ரசிக்கணும், நமக்கு பிறகு அந்த குழந்தை நம்ம பேரை சொல்லணும் அப்படின்னு எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆசை இருக்குமா இல்லையா? அந்த ஆசை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருந்தது. ஆனால் அந்த குழந்தை இறந்து போன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துட்டு அவங்க அழுத அழுக இருக்கிறத அப்படி கடல் மாதிரி கண்ணீர் கொட்டுகிறது. ஏன்னா இதை வந்து சாதாரணமாக அவங்க எடுத்துக்கிறல, இந்த குழந்தை இறந்துடாம இருக்கலாமேன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இல்லாட்டி அழ தேவையில்லையே, போனா போது நம்ம ஒரு அற்பமான ஒன்று நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம உட்காந்து அழுவோமா? ஒரு 50 பைசா நம்மள்ட்ட இருந்து கீழே தவறி போச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? அழமாட்டோம். நம்ம எதை வந்து பெரிய ஒரு விஷயமாக நம்ம எதிர்பார்க்கிறோமோ, அது நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு ஆசைப்படுறோமோ, அதுக்கு தான் அழுக வரும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. எப்படி அழுகுறாங்க? அவங்களே அந்த அழுகைக்கு சொல்றாங்க, வாயினால சொல்லி சொல்லி அழுகுறாங்க, ஒப்பாரி வைக்கிறது இல்லை. மக்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி என்ன செய்யறாங்க? அழுகுறாங்க. இன்னல் ஐன ததுமவு, என்னுடைய கண்கள் இரத்த கண்ணீர் வடிக்கின்றன. ஒல் கல்பு யஹ்சுனு, என்னுடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. ஓ இன்னாலி ஃபிராகிக யா இப்ராஹிம் ல மஹ்சூனூன், இப்ராஹிமே உன்னுடைய பிரிவுக்கு நான் ரொம்ப கவலைப்படுறேன், எனக்கு தாங்க முடியல. கண்ணில் இரத்த கண்ணீர் வடியுது, கல்பு கவலைப்படுது, வேற என்ன எனக்கு செய்ய முடியும்? கவலை தான் படையலும், கண்ணீர் தான் விடையலும். ஆனா உன்னுடைய இழப்பு எனக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான், எனக்கு ஒரு பெரிய கவலை தான் என்று சொல்லி மகனை பார்த்து, இறந்து கிடக்கிற மகனை பார்த்து பேசுவது போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கும் அதில் அறிவுரை வைக்கிறார்கள். இதில் என்ன விளங்குறோம்? அவங்க நமக்கு ஒரு கவலை, ஒரு குழந்தை இல்லைன்றவன அவுளியாவே பெரியாருங்கிற சொல்றோமே, நமக்கு ஒரு குழந்தைக்கு நோய்வாய்ப்பட்டவன பெரியார் அவுளியாவை நீங்க தான் குணப்படுத்தணும்னு நம்ம கேட்கிறோமே, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இந்த மாதிரி ஏற்பட்டு அவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாம போயிடுச்சே. அல்லாஹ் என்ன நினைத்தானோ கொடுக்கணும்னு கொடுத்தா எடுக்கணும்னு எடுத்துக்கணும், அவ்வளவுதான். எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அப்பதான் கொடுப்பான், எப்போ எடுக்கணும்னு நினைக்கிறானோ எடுப்பான். இவங்க கவலைப்படுவாங்களுங்கிறதுக்காக வேண்டி அதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவானா? நம்ம தூதரு, அவங்களுக்கு மன வருத்தமே வைக்கக்கூடாது, இந்த பிள்ளைய நம்ம மூத்தாக்கக்கூடாது, நோயை குணமாக்கிறன்னு, அவங்கள நம்ம ஒரு காலத்துலையும் கவலைப்படாமல் வச்சு பார்த்துக்கிறேன்னு அப்படிங்கிற அவசியம் அல்லாஹ்வுக்கு இருக்கா? இதெல்லாம் கவனிக்கிற அவனுடைய வேலையை, அவனுடைய ரைட், அவனுடைய தகுதிக்கு இதெல்லாம் பார்க்க மாட்டான். நான் யாருங்கிறதெல்லாம் அல்லாஹ்வுக்கு ஒரே விஷயம் தான். அல்லாஹ் இதில் மட்டும் தான் கவனம் செலுத்துவான். நான் யார், என்னுடைய பவர் என்ன, அதைத்தான் எல்லா இடத்துலையும் நிலைநாட்டுவனே தவிர யாருக்காக வேண்டிங்க பவர் அதிகாரத்தை எல்லாம் விட்டு கொடுப்பதோ இறங்கி வர்றதோ அந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது என்பதை இதில் காட்டணும் இல்லையா? அப்போ கொடுத்த ஆம்பளை பிள்ளை இல்லாமல் போவது ஒரு மனிதன் உங்களுக்கோ எனக்கோ யாருக்கோ இருந்தால் அது எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ அவ்வளோ பெரிய பாதிப்பு தன்னுடைய தூதருக்கு ஏற்படுகிறத. அப்போ அந்த தூதருக்கு ஏற்பட்டும் போது அவங்க கவலைப்படுறாங்களே, வேணும்னு ஆசைப்பட்டாங்களே, அது ஏன் நிறைவேறலை? இதுல நம்ம என்ன தெரிந்து கொள்வது? இந்த கதையை கேட்டு போவதற்கா? அப்ப நம்ம என்ன பாடம் படிக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நினைச்சா தான் பிள்ளையை கொடுப்பான், நினைச்சா எடுத்துக்கிடுவான், கொஞ்ச நாளைக்கு கொடுக்காம கூட இருப்பான். இந்த அதிகாரம் எல்லாம் அவனுடைய கையில தான் இருக்கிறது என்பதை இதை தெல்ல தெளிவாக இந்த சம்பவத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அப்போ ஒரு மனிதனுடைய கவலை வரும்போது இந்த மாதிரிலாம் இணை கற்பிக்கிறதுக்கு போயிடுறாங்க. கவலை வரும்போது, துன்பம் வரும்போது, கஷ்டம் வரும்பொழுது யாரு நம்மளை மாதிரி கஷ்டப்படுவாங்க அவங்கள்ட்ட போய் முறையிடலாமா?
நம்ம கஷ்டம் வருதுன்னு முறையிடுவதாக இருந்தால் யாருக்கு கஷ்டம் வராது அவன்கிட்ட முறையிடணும். நம்ம கவலை என்று முறையிடுவதாக இருந்தால் யார் கவலையில் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் முறையிடணும். நம்ம போய் என்ன செய்யறோம்? நம்ம கஷ்டமா இருக்குது, நம்மள மாதிரி பிச்சைக்காரன் போய் 50,000 கேட்க முடியுமா? அவர் பிச்சை எடுக்கிற, நம்ம பிச்சை, கொஞ்சம் பெரிய பிச்சைக்காரனா இருக்கலாம், சின்ன பிச்சைக்காரனா இருக்கலாம். நம்ம கேட்கறதா என்ன செய்யணும்? நம்மளோட பிச்சைக்காரன்லாம் வசதியாக தொழில் துறை வச்சுக்கிட்டு வசதி வாய்ப்போட யார் இருப்பாங்களோ இப்படி தானே உலகத்தில் தீர்மானிக்கிறீங்க. அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், அதுக்காண்டு இந்த உதாரணம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டால், நம்ம ஒரு ஆள்கிட்ட போய் கேட்பதாக இருந்தால் நம்மளோட மேல் நிலையில் இருக்கணும், நம்மள்ட்ட இருக்கிற இந்த பலவீனம் இல்லாமல் இருக்கணும். இப்படின்னு துன்யாவில் மட்டும் கரெக்டாக இருக்கிறோமா இல்லையா? துன்யா விஷயத்தில் மட்டும் தெளிவான முறையில் நம்ம கேட்குறோம். ஒரு ஆள்கிட்ட வேலை வேணும்னு கேட்குறா இருந்தால் வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிற ஒருத்தன் போய்கிட்டு நமக்கு ஒரு வேலை போட்டு தர முடியுமான்னு கேட்போமா? யார்கிட்ட கேட்போம்? அவன் ஒரு நிறுவனம் வச்சு அவன் 1000 பேருக்கு வேலை கொடுக்குற ஆளாக இருந்தால் தான் என்ன செய்வோம்? கன்ஃபார்மாக தெரிஞ்சா அவன் வேலைக்கு அலையக்கூடாது. அப்போ தான் அவன்கிட்ட போய் கேட்போம். அவனே வேலைக்கு அலைஞ்சிட்டு அவன்கிட்ட வேலை கேட்போமா? வேலை கேட்க மாட்டோம். எந்த ஒரு பொருளை கேட்பதாக இருந்தாலும் நம்மளை மாதிரி அவனை இருந்து நம்ம கேட்க மாட்டோம். இது உலகத்து விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக தெளிவாக நம்ம வந்து நினைஞ்சிருக்கோம், புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்போ அல்லாஹ் இந்த மார்க்க விஷயத்தில் மட்டும், இபாதத்து விஷயத்தில் மட்டும், துவா விஷயத்தில், பிரார்த்தனை விஷயத்தில் மட்டும் நம்ம என்ன செஞ்சிடறோம்? அறிவை இழந்து நம்ம தப்பான முடிவுகளுக்கு வந்துடுறோம். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? நமக்கு எப்படி ஒரு கவலை வருகிறதோ அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையில் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். கவலை விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒன்று. எல்லா விஷயத்திலும் ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு சமம் கிடையாது. அவங்க வஹி வந்த வகையில், தூதருங்கிற முறையில், மறுமையில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம்ங்கிற வகையில் அவங்களுடைய கால் தூசிக்கு நம்ம ஒட்டுமொத்த அவ்வளோ பேரும் சமமாக முடியாது. அது தனி விஷயம். ஆனால் இந்த துன்யாவுல இந்த மாதிரி அதிகாரங்கள் விஷயத்துல அவங்களும் கவலை நம்மளும் கவலை நிலையில் இருக்கிறோமா இல்லையா? அவங்களும் இழந்து பரிதவிச்ச மாதிரி நம்மளும் பரிதவிக்கிறோமா இல்லையா? அப்ப நம்மளை மாதிரி பரிதவிக்கணும் இல்லை அவங்களும் இருக்கும் பொழுது நீங்க எங்களுக்கு பிள்ளையை தாங்கன்னு எப்படி கேட்பீங்க? என்ன வகையில் இதை கேட்கற நியாயமாகும்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வரலாற்றிலிருந்து இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூத்த மகள் வந்து ஜைனபு. அந்த ஜைனபுக்கு ஒரு பிள்ளை இருந்துச்சு, பொம்பளை பிள்ளை. அந்த பேத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேத்தி. அந்த பேத்தி வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக இருக்குதுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்க மக ஆள் அனுப்புறாங்க. ஜைனப் அவங்க என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஆள் அனுப்பி, உங்க பேத்தி வந்து கண்டிஷன் சரியில்லை, நீங்க உடனே புறப்பட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆள் அனுப்புறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி விடுறாங்க, அல்லாஹ் வந்து நான் என்னதை செய்ய போறேன், நான் வந்து என்னப்பா பண்ண போறேன், நான் வந்து என்ன ஆக போகுது, இதை போய் நீங்க சொல்லி பொறுமையா இருக்க சொல்லுங்கன்னு மகளுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புறாங்க. முருகு பொல்லியா போல் தகதசி, அந்த பொம்பளைகிட்ட போய் மகள்கிட்ட போய் சொல்லுங்க, இதை சபுர் செய்ய சொல்லுங்க, தஸ்பீர் சபுர் செய்ய சொல்லுங்க, இது என்ன நடந்தாலும் அல்லாஹ் நன்மைக்கு நாடுவான்னு சொல்லி அவங்க கையில பொறுப்பை சாட்ட சொல்லுங்க, நான் வந்து என்னை காப்பாற்றி ஏதாவது செஞ்சிட முடியுமா, எனக்கு என்ன இது கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போக மறுத்துடுறாங்க. மகளுக்கு பேத்திக்கு சீரியஸ்ன்னு சொல்லி மக சொல்லி அனுப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி பதிலை சொல்லி அனுப்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் அவங்க தாங்க முடியாமல் என்ன செய்யறாங்க, ஜைனப் அவங்க திரும்பவும் அனுப்புறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அனுப்பி, அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன் வந்தது ஆவணுமான்னு நான் சொன்னேன்னு சொல்லுங்க. மகள்ங்கிற உரிமையில இந்த மாதிரி உரிமை நம்மளாம் ரசூல் அனுப்பி எடுக்க முடியாது, யார் யாரும் எடுக்க முடியாது. அது சொந்தக்காரங்க இருக்கலாம்ல. எந்த ஒரு மனிதர்கிட்ட என்ன செய்யலாம், அவருடைய மனைவி, அவருடைய மக்கள், அவருடைய தகப்பன், அவருடைய தாய், அவருடைய பிள்ளைன்னு சொன்னா அவங்க கொஞ்சம் கூடுதல் உரிமை எடுக்கலாம். எல்லாருக்கும் இருக்கிற உரிமையை விட அவங்களுக்கு ரிலேஷன் கராபத்துங்கிற சொந்தம்ங்கிற ஒரு உரிமை இருக்குது. அந்த உரிமையில் என்ன பண்றாங்க, அதெல்லாம் கிடையாது, வந்துதான் ஆவணுமான்னு நான் சொன்னேன்னு சொல்லுங்க, இது அல்லாஹ் மேல சத்தியம்னு சொல்லி வேற ஆள் செய்யறதுக்கு சத்தியம் நம்ம செய்ய இயலாதுங்க. சத்தியம் செய்யறா இருந்தா நம்ம செய்யறதுக்கு தான் நம்ம சத்தியம் செய்யணும். நீ தரணும்னு நான் அல்லாஹ் மேல சத்தியம் செய்யறேன்னு சொல்ல இயலாது. நான் தரேன்னு சத்தியம் செய்யலாம். நான் உனக்கு 1000 ரூபா தரேன் அல்லாஹ் மேல சத்தியம்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கு. நீ எனக்கு அல்லாஹ் மேல சத்தியமா 1000 தரணும் சத்தியம் செய்யலுமா? செய்ய இயலாது. இதுல மட்டும் செய்யலாம். இதில் செய்யலாம். ரொம்ப நெருங்கின ரெண்டு ஒண்ணுக்குள்ள ஒன்று உறவினர்களாக இருப்பார்களே ஆனால் அல்லாஹ் மேல சத்தியமா நீங்க வரணுங்கிறாங்க. அல்லாஹ் மேல சத்தியமா நான் வரணும்னு சொன்னா அது ஒரு அர்த்தம் இருக்கிறது. இவங்க என்ன சொல்லி அனுப்புறாங்க, அல்லாஹ் மேல சத்தியமா நீங்க வந்து ஆகணும் அப்படின்னு உங்க மக திருப்பி கூப்பிடுறாங்கன்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் எல்லாம் கூட யார் அந்த இடத்துல இருந்தாங்களோ அவங்களோட சில நண்பர்கள் இருந்தாங்க, சேர்ந்து அங்கே போறாங்க. போனால் அந்த பிள்ளைக்கு வந்து மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிக்கிட்டு லாஸ்ட்டுக்கு நிலை, கடைசி நேரம், கடைசி நேரத்தை அடைந்த நிலையில் அந்த பிள்ளை இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்தா ஃபாலோ தைனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்களில் கண்ணீர் கொட்டுது. அப்போ வந்து அது அதாவது மரணத்தை நெருங்கி இருக்கிற ஒரு நிலைமை. இப்போ என்ன அது, உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பவரை பிரயோகம் பண்ணி சக்தியை காட்டி இப்படி சொல்லி அல்ல என்னத்தை செஞ்சு எந்திரிச்சு உட்காரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய எந்திரிச்சு உட்கார வச்சாங்களா? அப்படி ஒரு ஆற்றல் எல்லாம் கொடுத்து தான் செஞ்சிருப்பாங்க. அல்லாஹ் நமக்கு எந்த ஆற்றலை கொடுக்குறானோ நம்ம செய்யணும், கடமைங்க. நம்மள்ட்ட ஒரு ஆற்றல் இருக்கும்போது அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒருத்தன் கீழே உழுவ போறான், கையை இப்படி தூக்க முடியாது, தூக்கணும், உங்களுக்கு கை கட்டி நிற்கக்கூடாது, அது தப்புங்க. வழங்குதா? ஒரு வாழைப்பழம் வலிக்கு விடுற மாதிரி இருக்குது, ஒருத்தன் உழுவ போறான்னா போய் வாழைப்பழத்தோட எடுத்துடணும், இல்லைன்னா உளுந்துருவான். அல்லாஹ் நமக்கு என்ன சக்தியை கொடுத்துருக்கிறானோ அதை பயன்படுத்த அவசியம் ஏற்பட்டால் பயன்படுத்துவது மார்க்கத்தில் உள்ள ஒரு கடமை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேத்தியை கஷ்டப்படுறாங்க, அவங்க துடிக்கிறாங்க. பேத்தி துடிக்கிறதுனால அந்த பேத்தியை பத்தி அவங்க அம்மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக அவங்க துடிக்கிறாங்க, இவங்களும் துடிக்கிறாங்க, கூட இருந்த சஹாபாக்கள்லாம் துடிக்கிறாங்க. அந்த வேதனையை பார்க்க முடியாம ஒட்டுமொத்த சபையே ஒரு கவலை மாறி கவலை படர்ந்து என்ன செய்து காட்சியளிக்கிறது. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டு கண்ணீர் விட்டாங்களா, எழுப்பி உட்கார வச்சாங்களா? கண்ணீர் தான் விட்டாங்க, போய் சேர்ந்துருச்சு, மூத்தா போச்சு. கடைசியில் என்ன ஆச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில போட அவங்க மடியிலேயே அந்த குழந்தை நெஞ்சிருச்சு, உயிரை விட்டுச்சே தவிர எந்திரிச்சு உட்காரல. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், பிள்ளைக்கு வயிற்று வலின்னா நான் ஒரு ஆண்டவரேங்கிறோம். முதல்ல அவர் மகானா, அதுக்கு எந்த ஆதாரமும் அவர் மகானாவும் இருக்கலாம், அப்படி ஒரு ஆழமா கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒருத்தர் இல்லாம கதை கூட சொல்லியிருக்கலாம், நிஜமா கூட ஒருத்தர் இந்த உலகத்துல பிறக்காம கூட இருந்திருக்கலாம், அப்படிலாம் கூட உண்டு. அப்போ ஒருத்தர் மகான்கிறோம், அப்படி நிஜமா இருந்தாரா, அல்ல மகானா தான் இருந்தாரா, அது நல்லவரா தான் இருந்தார், சரி உலகத்தில் நல்லவரா இருந்தா அல்லாட்டு நல்லவராயிருவாரா, எவ்வளவு மேற்று அதில் அடங்கி இருக்கிற அதை கவனிக்காம என்ன செய்யறோம், அந்த ஒளியாவை இந்த ஒளியாவை நீங்க தான் எங்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி நேர்ச்சி பண்ணுவதும் அங்க போவதும். அப்ப ரசூலுல்லாவுக்கு மேல உங்களை பெரிய ஆட்களா?
100% மகான் என்று உறுதி செய்யப்பட்ட அவங்களுக்கு கொடுக்காத ஒரு அதிகாரத்தை மகானா இல்லையான்னு தெரியாத இவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருவானா? நீங்களா ஒரு ஆளை மகான்னு முத்திர குத்த ஆட்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பவர் அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் தன்னுடைய ரசூலுக்கு கொடுக்க மாட்டானா? இப்ப நினைத்து பார்க்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சரியான முறையில புரிந்து கொள்ளாத காரணத்தினால ஏற்படுது. அவங்க முன்னிலையில், அவங்க கண் முன்ன, அவங்க மடியில அத்தனை பேரும் துடிக்க பேத்தியை என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழக்கிறாங்க. இதுதான் இயற்கை, இதுதான் நடக்கும். வயசான ஒரு ஆளாக இருந்தால் கூட ஒரு லாஜிக் சொல்லலாம். என்ன சொல்லலாம்? கலந்து கட்ட நம்ம போற வேண்டியது எதுக்கு போய் எழுப்பி உட்கார வச்சு என்ன ஆக போகுதுன்னு சொல்லலாம். இது குழந்தை, முதல்ல உள்ளதும் குழந்தை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளை இறந்து அது வாழ வேண்டிய பிள்ளை தானே. நம்ம உலக கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிழவனார ரசூல்லா பார்க்க போய் அப்போ ஒரு மரணிக்கிறதை பார்த்து அழுதா கூட இதுக்கு ஒரு வியாக்கியானாக சொல்லிவிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அது வயசானால் அவர் எழுப்பி வச்சு கஷ்டப்பட போறாரு, போயிட்டு போறாருன்னு விட்டாங்க, இல்லாட்டி எழுப்பி உட்கார வச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. அது மாதிரி குதர்க்கவாதம் பேசக்கூடிய இருக்கிறார்கள். இது ரெண்டுமே ஒன்று வந்து குழந்தை ஆம்பளை புள்ள, இன்னொன்று பேரன் பேத்தி, ரெண்டுமே சின்ன பிள்ளைங்க, இன்னும் அதிகமாக வாழணும்னு ஆசைப்படக்கூடியது. அது வாழ்ந்தா தான் நல்ல, அதுதான் புள்ள பெறுறோம். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து ஒன்றும் செய்ய முடியலை என்று சொன்னால் நம்ம என்ன முடிவு பண்ணணும்? அவன் எல்லாத்துக்கும் ஒரு கணக்கை போட்டு வச்சிருக்கிறான். அது வாழ் கணக்கில் அவன் தான் முடிவு பண்ணிட்டு போறானே தவிர அந்த முடிவுக்குள்ள உள்ள இடையில நுழையிறதுக்கு யாருக்கும் பவர் கிடையாது, யாருக்கும் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, யாரையுமே பிடிக்கிறதுல வேலை கிடையாது. அவன்கிட்ட வேணா கெஞ்சிங்க, அவன் நாடினா அவனுடைய முடிவுல என்ன செய்வான், கருணை காட்டி அவன் செய்யலாம்னு நினைச்சா செய்வான், நினைக்காட்டி விட்டுருவான். அவன்கிட்ட தான் முறையிட முடியுமே தவிர வேற ஒன்று நம்ம எந்த ஒரு பெரியார் மகானையும் போய் பிடிக்க கூடாது என்பதற்கு தான் பெரியார் மகானுங்களாம் இப்படி ஒன்று ஏற்படுத்தினான்ல. எல்லா பெரியார்களுடைய வாழ்க்கையிலையும் நான் சொல்ற நிஜ பெரியார்கள், குர்ஆன் ஹதீஸ்ல பெரியார்கள் என்று ப்ரூஃப் செய்யப்பட்டிருக்காங்களே, அந்த மாதிரி பெரியார்களுடைய வாழ்க்கையில எல்லாம் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு காரணமே என்ன? நான் தான் எல்லாம் அதிகாரம் எனக்கு தான், வேற யாரு இதை ஒழுங்கா விளங்கிக்க, உன்னை வச்சு அந்த உலகத்துக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், நிரூபிச்சு காட்டுறான். அதே மாதிரி சாது பின் உபாதா, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவல் வருது. அவர் யாரு? அவர் வந்து ரொம்ப அந்த முக்கியமான ஒரு தலைவரில் ஒரு ஆள், மதீனாவுல் அன்சாரிகள் முக்கியமான லீடரு, துவக்க காலத்தில் இந்த இஸ்லாத்துக்கு வந்து அரவணைப்பாக இருந்தவர். அவர் ஒரு சீரியஸாக இருக்காருன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க. போகும்போது என்ன செய்கிறாங்க, ஆள் ஒரு ஓரமாக கொண்டு வச்சிருக்கிறாங்க ஒரு மூலையில். என்னாச்சு முடிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்க. கலா அழகின்னு கேட்குறாங்க. இல்லை, மூச்சு இழுத்துக்கிட்டு இருக்குது. அவரை போய் பார்த்தவொடனே அவர் செஞ்ச தியாகம், அவருடைய உழைப்பு, அவர் நமக்காகப்பட்ட கஷ்டம், ரொம்ப நெருக்கடியான காலத்தில் இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டு, இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அப்படி நினைவுல வந்து அவ்வளவு தேம்பி தேம்பி அழுகுறாங்க அவரை கண்ட உடனே. அப்போ அவர் மாதிரி எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்குன்னு ஆசைப்படுறாங்க. அப்போ தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இருக்கிற சஹாபாக்கள்லாம் அழுகுறாங்க, எல்லாரும் அழுகுறாங்க, குடும்பத்தாரெல்லாம் அழுகுறாங்க. அவ்வளவுதான் செய்ய முடிஞ்சு, வேற என்ன செய்ய முடிஞ்சு? அப்ப எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் என்றாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய வகையில் அவங்களுக்கு ஆக்கப்பட்டுருச்சான்னா ஆக்கப்படவே இல்லை. எதுக்கு இதை நம்ம சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட கவலைகள்னு ஒரு தலைப்பை எடுத்து பார்த்தா இது மாதிரி நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இருக்கு. நூற்றுக்கணக்கான சந்தர்ப்பங்கள்ல அவங்க நிறைய அவங்க நினைச்சபடி நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நடக்கல, கவலைப்படுறாங்க. கவலைப்படுவதை எதை காட்டுது?
கவலைப்படுவதே எனக்கு இறை ஆற்றல் இல்லைன்னு காட்டுது. கவலைப்படுவதே நான் மனிதன் என்பதை காட்டுகிறது. கவலைப்படுவது எதை காட்டுது? நம்மளுக்கு அல்லாஹ் தாண்டிலாம் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம வந்து சபுர் தான் பண்ணி ஆகணும், அழுவத்தான் முடியுமே தவிர அதை தாண்டி எங்களுக்கு ஒன்றும் பண்ண இயலாதுங்கிற ஒரு பிரகடனம், கொள்கை பிரகடனம் தான் அந்த கவலை குலையெல்லாம் இருக்கிறது. அவங்க வாழ்க்கையில ரொம்ப கவலைப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்கிறது. இதெல்லாம் விடவும் ரொம்ப கவலையான சந்தர்ப்பம் எது? அவங்களுடைய மனைவி ஆயிஷா நாயகி அவர்களுக்கும் இன்னொருவரை சஃப்வான்கிற சம்மந்தப்படுத்தி ஒரு அவதூறு பரப்பப்பட்ட செய்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவதூறு பரவுது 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 என்ன செய்யறாங்க, பல விதமாக மதீனா முழுவதும் பரவுது. சில சஹாபாக்களாக இருந்தவர்களை என்ன செய்யறாங்க, அதை முன்னின்று நடத்தி கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ ஒருத்தனுடைய மனைவி உங்களை மாதிரி என்ன மாதிரி எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுடைய குடும்பத்தார் விஷயத்தில் என்ன மாதிரி ஒரு பரப்பி விட்டார்களே ஆனால் அது எவ்வளோ பெரிய அந்த பெண்ணுக்கு மட்டுமா பாதிப்பு, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆண்கள், அண்ணன், தம்பி, சொந்தம், மாமா, மச்சான் எல்லாரையும் பாதிக்குமா இல்லையா? அது ஒரு பெரிய ஒரு கவலை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவ்வளோ கவலைப்படுறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சொல்கிறாங்க, இந்த மனிதனை பரப்பின ஒருத்தன் தான் பரப்பினவன், ஒரு முனாஃபிக்கு, இவன் வந்து ரொம்ப ஓவரா என் குடும்ப விஷயத்துல என்னை அளவுக்கு அதிகமாக தொல்லைப்படுத்தி விட்டான், என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டான். மை யாதொரு நீ இந்த மனுஷன விஷயத்துல யார் எனக்கு உதவி செய்யறது யாரு, அவன் என்னமா பண்ணணுங்கிறாங்க. அதான் அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் குடும்ப விஷயத்துல இவ்வளவுக்கு பெரிய ஒரு இது கவலை ஏற்படுத்தி விட்டான். பிறகு அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை அருளி ஆயிஷா நாயகி தூய்மையானவர்கள்ங்கிறத வந்து நிரூபித்த பிறகு அது அந்த வதந்தி அடங்கி போச்சு, அது ஒரு விஷயம். ஆனால் அந்த ஒரு 50 நாள் வரைக்கும் என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அளவுக்கு கவலை, அப்படி கவலை வாழ்க்கையில இல்லாத அளவுக்கு கவலைப்பட்டாங்க. அப்போ இவ்வளவு பெரிய கவலைக்கு உள்ளாகி இருந்தாங்களே, அந்த மாதிரி ஒரு கவலை நேரத்தில் வந்து அன்னைக்கே எல்லாம் செஞ்சிருக்கலாம்ல நினைச்சான்னா என்னைக்கு வதந்தி பரவாம ஆக்கியிருக்கலாம். அல்ல வதந்தி வந்தவுடனே அடுத்த நாள் நினைஞ்சிருக்கலாம், இதெல்லாம் வதந்தின்னா முடிஞ்சு போச்சு கதை. அடுத்த நாள் சொல்றது அல்லாஹ் பெரிய கஷ்டமா, 50 நாள் கழிச்சு சொன்ன அந்த செய்தியை அடுத்த நாளே சொல்றதுக்கு என்ன விஷயம் சொல்லிட்டு போயிடலாமே. அவன் விடுறான் வேணும்னு அல்ல. இது ஒரு பெரிய பயங்கரமா துப்பறிஞ்சு கண்டுபிடிக்கிற விஷயம் இல்லை அல்லாவுக்கு. அல்லாஹ் தெரியுமே, அல்லாவுக்கு பெரிய ஆராய்ச்சி 50 நாள் டைம் எடுத்து இது உண்மை என்னன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு அப்புறமேல ஜட்ஜ்மெண்ட் பண்றான். அல்ல அவனுக்கு என்ன நடப்ப அந்த அந்த வினாடி அந்த செகண்ட் அந்த மைக்ரோ செகண்ட்ல அவனுக்கு தெரியும். அப்ப ஆயிஷா நாயகி மீது வதந்தி வந்தவுடனே நினைச்சிருக்கனே, ஆஹா இது நம்முடைய தூதர் அனுப்பியிருக்கிறோமே, அவர் குடும்ப விஷயமாச்சே, அவர் மனைவியின் மீது களங்கம் சுமத்தினால் அந்த மனைவியை பாதிக்குமே, அந்த மனைவிக்கு தகப்பனார் அபூபக்கர் இருக்கார், ரொம்ப நெருங்கிய ஒரு நல்ல மனிதராச்சே, அவரை பாதிக்குமே, அவங்க அம்மாவை பாதிக்குமே, அல்லாஹ்வுடைய தூதராகி என்னுடைய தூதரையே பாதிக்குமே, கவலைப்பட விடக்கூடாத, சஹாபாக்கள் மத்தியிலே எல்லாம் வந்து இது ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டுருமே அப்படின்னு எல்லாம் அல்லாஹ் பார்த்தானா அவன் ஒரு முடிவை பண்ணி வச்சு இது பரவட்டும், நான் நீக்கும்போது நீக்குவேன், நான் பரப்ப விடுவேன் பரப்ப விடுவேன், நான் எடுக்கும்போது எடுப்பேன். அவங்க விசாரிச்சு எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய உண்மை என்னன்னு அறிந்து கொள்வதற்கு அவங்களே வந்து மனசுல ஒரு மாதிரியான எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது செய்திகள் வந்து முதல்ல வராதுங்க, இப்படி பரவிக்கிட்டே இருக்கும். போயிட்டு திருப்பி திருப்பி சுற்றி ஒரு 4 பேர் 5 பேர் 10 பேர் இது வந்து வருமானம் செய்ய இருக்குமோ, இருந்தாலும் இருக்குமோ, உண்மை இருந்தாலும் இருக்குமோ, நெருப்பு இல்லாமல் புகைமான ஒரு பழமொழியை சொல்லிட்டு என்ன செய்வோம், நம்மளை சில விஷயங்களை பொய்களே நியாயம்னு நினைக்க ஆரம்பிச்சிருவோம். முதல்ல கேட்கும்போது அலட்சியப்படுத்துவோம். அது அவன் வழியாக தான் எல்லாத்தையும் போயிருக்கும். ஒரு 7 சுற்றி சுற்றி மரண வரும் அதே செய்தி. அப்போ நம்ம என்ன செய்வோம், அன்னைக்கு அவனும் சொன்னான் இவனும் சொல்றானே, கடைசியில் இவன் தான் அங்கேயும் சொல்லியிருப்பான், இவன் சொல்லி அவன் சொல்றான்னு 7 பேர் சொல்ற மாதிரி நமக்கு தெரியும். கடைசியில் பார்த்தா எவன் பரப்புனானோ இவன் தான் அங்கேயும் சொல்லி அங்கேயும் சொல்லி அங்கேயும் சொல்லி இங்கே வந்திருக்கேன், இவன் தான் அங்கேயும் சொல்லி கடைசியில் ரூட்டு பார்த்தா கடைசியில் ஒருத்தன் தான் வந்திருக்கேன். ஆனால் நம்ம என்ன நினைக்குவோம், நேற்று இவன் சொன்னான், முந்தின நாள் அவன் சொன்னான், போன மாதம் இவன் சொன்னான், அப்போ இது ஏதோ இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே. அந்த மாதிரி ஆரம்பத்தில் ஒரு கான்பிடண்டாக இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியை கூப்பிடுறாங்க, மருமகனை கூப்பிடுறாங்க. நீ என்னப்பா நினைக்கிற ஆயிஷா பத்தி? அவ எவ்வளவு பாதிப்பு இருக்கு, இதையெல்லாம் வந்து அல்லாஹ் நீக்கிருக்கலாமா இல்லையா? இதெல்லாம் விசாரிக்கிறாங்கன்னா அவங்களுடைய உள்ளத்தில் என்ன மாதிரியான ஒரு ரணம், என்ன மாதிரியான வடு கவலை வந்து படிஞ்சிருக்கு. அந்த கவலையோட கேட்கிறாங்க, நீ என்ன நினைக்கிற? அலி மருமகன்ட்ட கேட்கிறாங்க. அவர் என்ன செய்யல, அதை பத்தி சொல்லாம இது என்னங்க போனா அலி போட்டு போங்க, வேற கல்யாணம் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு பொண்ணை தரமாட்டாங்க யாரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் இதுல ஜட்ஜ்மெண்ட் பண்ணாம, அதனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கடைசி வரைக்கும் பிடிக்காம போச்சு. ஆயிஷா நாய்க்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு செய்யல, கடைசி வரைக்கும் சண்டை வந்ததுக்கெல்லாம் காரணம் பேசிக்காம அவங்க ரெண்டு பேருக்கு பல விதங்களில் பிடிக்காம போனதுல முதல் ஆரம்பம் இதில் தான் ஆரம்பிக்குது. இந்த விஷயத்துல அவர் கொஞ்சம் கடுமையாக இருந்துக்கிட்டாருன்னு. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, இந்த பொம்பளை இல்லாட்டி வேற பொம்பளை போங்க விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அறிவுரை சொல்றாரு. அதுக்கடுத்து உசாமா மேலே ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். உசாமாண்டா யாரு? அவங்க ஒரு பிள்ளையை எடுத்து செய்த வளர்த்தாங்க. அவருடைய வளர்ப்பு பிள்ளைன்னு சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லிவிட்டான். அவருடைய பிள்ளை தான் உசாமா. அதனால ரொம்ப அவர் மேலே ரொம்ப பிரியம் வச்சிருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதா இருந்தாலும் உசாமா சொன்னா கேட்டுக்குருவாங்க. மார்க்க விஷயங்கள் இல்லாத ஒரு விஷயத்துல, துன்யா விஷயத்துல அவர் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணாரே ஆனால் உசாமா சொன்னா ஓகே அப்படிங்கிற அளவுக்கு உசாமாவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த ஆம்பளை பிள்ளை இல்லாத ஒரு குறை நிறைவேற்றுற அளவுக்கு அன்பு வச்சிருந்தாங்க. அப்போ உசாமா கூப்பிட்டு கேட்குறாங்க, உசாமா நீ என்ன நினைக்கிற அப்படின்னோடனே அவங்க மேலே ஒரு தப்பும் நான் நினைக்கல. அவர் நல்ல கருத்து சொல்றாரு. அவங்க ஆயிஷா நாயகி மேலே அந்த மாதிரியாக சொல்வதற்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லை. பரீராண்டு இந்த அடிமை பெண் இருந்தாங்க, வேலை பார்க்குற பெண், அவங்களுக்கு நீ பழவி இருக்கிற ஆயிஷா, இதெல்லாம் இது கேட்குறாங்க. எவ்வளோ மனசுல இவங்க பண்ண அந்த வதந்தி எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தால் இப்படி எல்லாம் விசாரிக்க சொல்லு. அவங்க என்ன சொல்றாங்க, பரீரா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதிகமாக தூங்கிடுவாங்க, நான் பார்த்த வரைக்கும் வீட்டில் இருந்த வரைக்கும் என்ன செய்வாங்க, மாவை குழைச்சி தூங்கிடுவாங்க, ஆடு மாவை தின்ட்டு போயிடும். இந்த மாதிரியான ஒரு குறையை தவிர ஆயிஷா நாய்க்கு நான் ஒன்றுமே பார்த்ததில்லை, நான் பழகுன வரைக்கும் அப்படியான ஒரு இதை பார்த்ததில்லை, கொஞ்சம் நல்லா தூங்கு மூஞ்சவங்க அப்படின்னு சொல்லி அது ஒன்று தான் அவங்க சொல்றாங்களே தவிர வேற ஒன்று பரீரா என்ன செய்யலை, ஆயிஷா நாயை பற்றி ஒரு குறையும் சொல்ல முடியலை. ஆயிஷா நாயை கூப்பிடுறாங்க, மனைவியை கூப்பிட்டு சொல்றாங்க, ஆயிஷாவே நீ ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்க, விளங்குதா? தவறு செய்யலைன்னா போ, வெயிட் பண்ணு, அல்லாஹ் உனக்கு நல்லது செய்வான். நீ தப்பு செஞ்சிருந்தன்னா அல்லாட்ட நீ வந்து முறையிட்டுக்க என்று சொல்ற அளவு. இது எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, ஒரு இறை தூதருங்கிற முறையில் என்னத்தை இது ஏற்படுத்தும் அவங்க மனசுல. இப்படி எல்லாம் கேட்கிறாங்கன்னு சொன்னா அது எவ்வளவுக்கு அவங்கள பாதிச்சிருக்கிறது. ஏன் அந்த பாதிப்பு இல்லாமல் அவர்கள் இருக்க முடியல? ஒரு செகண்ட்ல அல்லாவே என்ன செஞ்சிருக்கலாம், அன்னைக்கே டெக்ளேர் பண்ணி விட்டு போயிருக்கலாம். அல்லது அந்த மாதிரியான விஷயத்தை வந்து இவங்களை கேட்டு செஞ்சிருக்கலாம். அல்ல இவங்களுக்கு இருக்கிற அறிவை கொண்ட அதெல்லாம் உனக்கு நடக்க கிடையாது, எனக்கு தெரியும், நான் இங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லலாம்ல, அப்படின்னு சொல்லிருக்கலாமா இல்லையா? இவங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. நாகூர்ல உட்காந்துக்கிட்டு அவர் உலகத்தையே ஆள்றாருன்னு சொல்றாங்க. அஜ்மீர்ல உட்காந்துக்கிட்டு அகில உலகத்தையும் பார்க்க, செத்து போன பிறகு, உசுரோடு இருக்கும்போது கூட இல்லை, செத்து போன பிறகு அஜ்மீர்ல உட்காந்துட்டு உலகத்தை பார்க்கறாரா, பக்தாதுல உட்காந்துட்டு உலகத்தை ஆள்றாருலாம் என்ன செய்யறாங்க? இப்படிலாம் நினைக்கிறீங்களே. அவர் செத்து போன பிறகு ஒரு ஆளை பத்தி நினைக்கிறீங்களே. உயிரோடு இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வஹி கூட எதிர்பார்க்க வேண்டியதில்லை. நம்ம நினைக்கிற மாதிரி ரசூல்லா இருந்தா சில ஆளுக்கு நினைக்கிறாங்களே அங்க இருந்துட்டு எல்லாத்தையும் பார்ப்பாங்கன்னு. அப்ப அந்த ஆயிஷா நாயகி மட்டும் என்ன நினைச்சு பார்த்துருக்கலாமே, என்ன செஞ்சிருக்கலாம்? வதந்தி வந்தோடனே அடே ஓடா இதாண்டா நான் பார்த்துட்டு தானே இருந்தேன், அங்க நடந்தா எனக்கு தெரியாது நினைக்கிறியா, நான் இங்கே உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்? அடுத்த நிமிஷமே அது பொய்ன்னு இருக்கலாமா இல்லையா? அது பொய் தான், பொய்ன்னு தெரியலையே, பொய்ங்கிறத பொய்ன்னு கண்டுபிடிக்க இல்லையே. அவங்ககிட்ட இருந்து வஹி வந்து சூரத்து நூர்ல இந்த மாதிரி லவ்லா இது சமயத்து முகல் அன்னல் மூமினூன ஒரு மூமினாத்து பி அம்புசிக்கும் ஹைரா, இந்த மாதிரி வதந்திகள் வந்த பொழுது மூமின்கள் நல்ல எண்ணம் வைத்திருக்க கூடாதா? காலு ஹாதா இஃப்குன் முபீன், இதை திட்டமிட்டு அவதூறு என்று நீங்கள் வந்து சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி எல்லாம் என்ன செய்யறான் சொல்லிவிட்டு இந்த மாதிரி அவதூறு பரப்புனதுல முக்கியமான ரெண்டு ஆளுகளுக்கு கசையடி கொடுங்கள், 80 கசையடி கொடுங்கள்னு அல்லாஹ் வந்து சட்டத்தை ஏற்ற அளவுக்கு. அப்புறம் தான் ஆயிஷா நாயகி என்ன செய்யுது, அவங்க வந்து சுத்தமானவங்கிற ஒரு டிக்ளேர் பண்ணப்படுது. அப்போ அவங்க ஆயிஷா நாயகியுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், அவங்க மீது உள்ள அந்த அவதூறை வந்து அவங்களால கலைந்து கொள்ள முடிந்ததா? அப்ப நம்ம இது இந்த மாதிரி பாதிப்பு தான் நம்மளை கொண்டு தள்ளுது. நம்மளை வந்து இந்த மகான் பெரியார்னு ஓட வைக்கிறதெல்லாம் யாருன்னு பாருங்களேன். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அவன் ஓடுறேங்கிறான். பிரச்சனை வரும்போது, கவலை வரும்போது, பிள்ளை இல்லைங்கும் போது, நஷ்டம் ஏற்படும் பொழுது, மூத்தாயிரும் போது, அது போலீஸ் தேடும் பொழுது, வழக்கு போடும் பொழுது, இப்படி என்ன மாதிரி அவனுக்கு ஏதாவது ப்ராப்ளங்கள் வந்தால் மட்டும்தான் என்ன செய்யறான், அப்படியாவே மகானுங்கிறான். அவங்களும் கூட ப்ராப்ளத்தில் இருந்திருக்கிறாங்களே. நீ யாரை போய் கேட்குறியோ அதுல எல்லாம் பெரிய ஆளு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே. நீ எந்த மகானை வேணாலும் கேளு, மகானுக்கெல்லாம் மகானுக்கெல்லாம் மகான் அவங்க தானே. அந்த மகானுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சப்பா நீ ஏன் இப்படி அவங்கள்ட்ட போய் கேட்குற? இந்த ஒரு அடிப்படையை வழங்கி கொண்டார்களே ஆனால் அல்ல இந்த சமுதாயத்தில் வந்து மகான் பெரியாருங்கிறத வந்து மதிக்கணும். மகான் தான், அவங்க பெரியவங்க தான், நம்மளோட கோடானு கோடி மடங்கு சிறந்தவங்க தான். அல்லாஹ் கிடையாது, அல்லாஹ்வுடைய ரைட்டு கொடுக்கப்பட கிடையாது. அல்லாஹ் செய்யற வேலையை அவங்க செஞ்சிட முடியாது. மனிதர்கள்ல சிறந்தவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர அல்லாஹ் அவனுடைய ரைட்டை வந்து யாருக்கும் கொடுக்கவே மாட்டான்ங்கிறத வந்து இதுல இருந்து நம்ம விளங்கி கொள்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சல், ஒரு கடுமையான ஜுரம் வருகிறது. ஜுரம் வந்து என்ன செய்யறாங்க, ஜுரம் நமக்கு ஜுரம் வரத்தான் செய்யும், சும்மா உடம்பு காய், என்னங்கதான் லேசாக குளிர் ஜுரமாக இருந்தால் கைகால் லேசாக நடக்கும் நடுக்கும், இவ்வளவுதான். கூடுதலாக ஜன்னி வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வருது. அதை பார்க்குறவங்களே பயப்படுற அளவுக்கு இருக்கு. அந்த ஜுரம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் அவங்க துடிக்கிற துடிப்பும் வர்ற அவஸ்தையும் பார்த்துவிட்டு கேட்குறாங்க, என்ன ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, ரொம்ப உடம்பெல்லாம் நெளிக்கிறீங்களே, முறிக்கிறீங்களே, என்ன விஷயம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்னி ஓக்கு கமா யோக்கு ரஜுலானி மின்கும், உங்கள ரெண்டு பேருக்கு வறுமை, அது ஒரு ஆளுக்கு எனக்கு வந்திருக்குது. அதிகபட்சமாக ஒருத்தன் காய்ச்சல் வறுமை அதை வச்சுக்கிறங்க, அது மாதிரி இன்னொருத்தனுக்கு வறுமை அதையும் வச்சுக்கிறங்க, ரெண்டு சேர்ந்து எனக்கு வந்திருக்குங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு ஜுரம் எவ்வளோ உச்சக்கட்டம் வருமோ, 102, 103 ஏதோ கணக்கு வச்சிருப்பாங்கல்ல அதிகபட்சம்னு சொல்லி, அந்த அதிகபட்ச ஜுரம் ஒரு ஆளுக்கு வரும்ல, அது மாதிரி இன்னொரு மடங்கு வச்சுக்க, அப்படின்னா 105 210ன்னு வச்சுக்கிறணும். அப்போ அந்த மாதிரி டபுள் மடங்கு எனக்கு வந்து என்ன செய்யுது, நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், சாதாரண கஷ்டங்களை எனக்கு தாங்க இயலலைங்கிறாங்க. ஏன் அல்லாஹ் ஒரு ரசூல், நம்ம தூதர், நம்ம அனுப்புன தூதர், இந்த காய்ச்சல் வந்தோன்னா நீ அவளியா இருக்கிற, நீ எப்போ அவளியாங்கிற, பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தா, உனக்கு காய்ச்சல் வந்தா, உனக்கு வயிற்று வலி வந்தா, இது வரும்போது தானே எங்களை கூப்பிடுற. அவங்களுக்கு வந்துச்சே, அவங்க வந்தவொடனே நான் எனக்கு வராதுன்னு சொல்லியாவது நான் வாழ்ந்து காட்டுற மாதிரி அல்ல அமைச்சிருந்தா நீ நினைக்கிற அர்த்தம் இருக்குது. அல்ல எப்படி அமைச்சிருக்கிறான்? ஒரு நோய் வராமல் அந்த ரசூல்லா அல்ல வச்சிருந்தான். அவங்க என்ன விரும்புனாங்களோ அவ்வளோ அவங்க கொடுத்துருந்தான். அவங்க பிள்ளை யாருமே மௌத்தா போகவே இல்லை, யாருக்குமே நோய் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் வந்து வாழ்க்கை அமைச்சு இருந்தால் நம்மளை அப்படி நினைக்கிறதுக்கு ஒரு முகாந்திரமாச்சு இருக்கு. இந்த மாதிரி இருக்கலாம், ரசூல்லா கொண்டு நடக்கலாம், ஒரு சக்தி இருக்கு பத்தி அப்படின்னு நினைக்கிறான். அது இல்லையே, அவங்களே கஷ்டம், நம்மளோட டபுள் மடங்குல கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. அப்ப நம்மளை விட டபுள் மடங்கு கஷ்டப்படுற ஆள்கிட்ட போய் நம்ம போய் கேட்க முடியுமா? நம்மளுக்கு தர்ற கஷ்டத்தை குறைச்சி தர்றான், அவங்களுக்கு அதோட கூட கொடுக்குறான், தர்ஜா கூட்டுறதுக்காக வேண்டி கூட கொடுக்குறான். அப்ப அதிகமான கஷ்டத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளா இருக்கும் பொழுது நம்ம எப்படி அவங்கள போய் அவங்கள்ட்ட கேட்கக்கூடாது என்று சொன்னால் வேற எவர்கிட்ட போய் கேட்பீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் உங்களுடைய கோரிக்கைகளை வைக்க இயலாது என்று சொன்னால் நீங்க சொல்லக்கூடிய இந்த மகான் இதெல்லாம் கால் தூசி சமமாவாங்களா? இவங்கள்ட்ட எப்படி கேட்கறது? இந்த ஒரு அடிப்படை ஆழமாக நம்ம உள்ளத்தில் பதிந்தால் இந்த சமுதாயத்தில் இருக்கிற இணை கற்பித்தல் வந்து முழுமையாக விலகிவிடும். இன்னும் வந்து இந்த மகான் பெரியார்கள்ங்கிற விஷயத்தை நம்ம எந்த மாதிரி முடிவு செய்யணும் என்பதை அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.